ஒரு மேஜர் மார்க்கெட் கரெக்ஷன் நடந்துகிட்டு இருக்குங்க. முந்திலாம் வந்து படங்கள் எப்படி காயின் ஆச்சுன்னா, டக்குன்னு ஆர்டிஸ்ட் டேட் இருக்கு, ஓடிடியில் இவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கிப்பாங்க, ஒரு கன்ஃபர்மேஷன் லெட்டர் போட்டாச்சும் வாங்க படம் பண்ணிடலாம். இப்போ தமிழ் சினிமாவில் எப்பவுமே சேஞ்சிங் ட்ரெண்ட்ஸ், ஒரு வேவ் வரும் திரும்ப திரும்ப. எப்படி நாளை இயக்குனர் மூலமா ஒரு whole bunch of new bunch of youngsters film makers இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தாங்க. ஒரு கார்த்திக் சுப்புராஜ், ஒரு நலன் குமாரசுவாமி, நித்திலன், சித்தா அருண்குமார், அப்புறம் நம்ம பாலாஜி மோகன், ஒரு பெரிய கேங் ஒன்று வந்துச்சுல. அது நிஜமாவே 2010 to 2015 ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ் சினிமாவில் கொண்டு வந்துச்சு. அந்த விதத்துல இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு அடுத்த ட்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடைப்பட்ட காலத்துல இந்த லாக்டவுன் பூமுக்கு அப்புறம் ஓடிடி ரெக்கவரி இருக்கு, சேட்டலைட் வாங்கலனாலும் பரவாயில்ல, தேட்டர்ல ஓடினாலும் பரவாயில்ல, எஃப்எம்எஸ்ல மண்ணை கவலாலும் பரவாயில்ல, வாங்க உடனே ஷூட்டிங் போகலான்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ஓடிடிஸ்லாம் பெரிய மேஜர் பிளேயர்ஸாக இருந்தாலும் அவங்க வந்து கான்டென்ட் அக்விசிஷன்ல ஒரு பெரிய இந்தாடா தம்பி காலவரையின்றி அடைப்புன்ற மாதிரி போர்டு போட்டாங்க. இப்போ வேட்டையன் வந்து இப்போ அமேசான்ல வரப்போகுதுன்னு பெருசாக ஒரு நியூஸ் பார்த்தோம்ல. இன்னைக்கெல்லாம் படங்கள் வாங்குற அந்த ஏரியாவே வந்து ஒரு பெரிய ட்ரை மார்க்கெட்டாக மாறிடுச்சு. ஹைபிரிட் மாடலில் போயிட்டாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் இவ்வளோ பேர் பார்த்துட்டாங்களே, நான் வந்து இதை வந்து பேப்பர் வியூவில் போட்டுக்கிறேன், அதான் இந்த படம் ஓடல இல்லை, அப்புறம் எதுக்கு நான் அந்த படத்தை வாங்கணும் அப்படின்லாம் ஓடிடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ கரண்டாக தமிழ் சினிமாவில் என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான வேவ் நடந்துட்டு இருக்குன்னா, விஜய் சேதுபதி வேவ் திரும்ப வரப்போகுது. Which is what அப்படின்னா, கண்டென்ட்னால ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணப்படணும். அந்த கண்டென்ட்டை தியேட்ரிக்கல் ரெவன்யூ பத்தி மட்டுமே நினைச்சு அந்த பயத்தோட பயபக்தியோட நீ இந்த படம் தேட்டரில் ஒர்க் ஆகுமா, இந்த படத்தை பார்க்க தேட்டருக்கு ஆட்கள் வருவாங்களா, இந்த படத்தோட கண்டென்ட் கரெக்டாக இருக்கா. ஏன்னா எவ்வளோ படங்கள் ஓடிடி வந்த புதுசுல லைப்ரரியை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணணும்னு சொல்லி இஷ்டத்துக்கு காசை இறக்கி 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 பெரிய பொருட்செலவுக்கு பண்ணி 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 படங்களை வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்போ அது ஸ்டாப் ஆயிடுச்சு. அதாவது ஆஸ்பைரிங் டிரெக்டர்ஸ் எல்லாருமே வந்து இப்போ பயந்து பயந்து கதை எழுத ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ கண்டென்ட் தேட்டரில் ஓடினாதான் ஆட்கள் வருவாங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ கருடன் வந்து ஒரு 25 ரூபா ஷேர் பண்ணிடுச்சா, ஓடிடிக்காரன் என்ன கேட்பான், ஏற்கனவே படம் ஹிட்டு, எங்களோட வியூவர்ஷிப்புமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபின்னு வச்சுக்கோங்க, இப்படி ஒரு ஜாலியான மாஸ் மசாலா கமர்ஷியல் படம் வந்து ஓடிடியில் எல்லாரும் திரும்ப வந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லையே. அப்போ ஹை வேல்யூ இருக்கிற டாப் டயர் 1 ஆக்டர்ஸோட பெரிய படங்களை மட்டும் ரிப்பீட் வாட்ச் பார்க்கணும்னு மக்கள் நினைக்கிற அந்த வேர்தியான படங்களை மட்டும் நாங்கள் வாங்கி போட்டுக்கிறோமே அப்படின்ற லெவலுக்கு ஓடிடி வந்துட்டாங்க. அவங்க கிட்ட காசு இருந்தாலும் அவங்க முந்தி மாதிரி இப்போ வாரி வழங்குறது கிடையாது. குறிப்பா திரும்பவும் கண்டென்ட்டை நம்பி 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 தேட்டரில் படம் ஓடுமா, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட திரும்ப உட்காந்து ப்ராடக்டை ஸ்டடி பண்ணுறது, நிறைய தேட்டர் ஓனர்ஸ் கிட்ட போய் பேசுறது, இந்த லெவலில் இனிமேல் ரீசர்ச் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இப்போ நீங்கள் லவ் டுடேன்னு எடுத்தீங்கன்னா உடனே யூத் லவ் வாங்க அப்படின்னு ஒன்று வேவ் வந்துச்சு. போர்த்தில் ஒன்று ஒன்று வாங்க வாங்க இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர், அப்புறம் இப்போ கருடன் ஒன்று ஒன்றே வாங்க திரும்ப பிசி தான் இன்றைக்குமே தமிழ் சினிமா இப்படின்னு ஏதாவது ஒன்று வேவ் வந்துகிட்டே தான் இருக்கும், கிளப்பிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் சில ஆக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க படம் எவ்வளோ சுமாராக இருந்தாலும் மீகராக ஒரு அமௌண்ட் தேட்டரிக்கல் ரெவன்யூ கிரியேட் பண்ணிடும்னு இருக்கிற அங்கே இருக்கக்கூடிய ஒரு கமல், ரஜினி, அஜித், விஜய், விக்ரம், சூர்யா, சிவகார்த்திகேயன், சிம்பு, தனுஷ், இந்த மாதிரியான இப்போ இதில் கூட நம்ம வந்து கார்த்தி அவர்கள், ஜெயம் ரவி அவர்கள்லாம் ஏன் நம்ம இன்க்ளூட் பண்ணலன்னா, அவங்களோட படங்கள் வந்து நல்லா இருந்துச்சுன்னா பயங்கர டேக் ஆஃப், மிக்ஸ்டாக ரிவ்யூஸ் இருந்துச்சுன்னா வேற மாதிரி தியேட்டர்கள் ரெவன்யூ பண்ணும். அதில் கார்த்தி சார் கொஞ்சம் different from other set of heroes because is very content rich படங்கள் பண்ணக்கூடியவர். அவர் என்னைக்கு ரொம்ப ரொம்ப சுமாராக படம் பண்ணுறாரோ அன்னைக்கு தான் வந்து பெருசாக தியேட்டருக்கள்ல டேக் ஆஃப் ஆகாது. பட் இதில் வந்து அதர்வா, ஆர்யா, அசோக் செல்வன், இந்த மாதிரி நிறைய டயர் 2ல இருக்கக்கூடிய வெரி டேலண்டட் ஹீரோஸுக்குமே இன்னைக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சர்பேட்டா பரம்பரை அது ஒரு மிகப்பெரிய அமேசான்ல ஒரு பெரிய வேல்யூ இருக்கிறதுனால அது ஒரு பெரிய வேல்யூக்கு ஓடிடி எடுத்துக்க தயாராக இருக்காங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல ஓடிடி டைரக்டா நானே தமிழ்ல படம் ப்ரொடியூஸ் பண்ணி நானே தேட்டரிக்கல் ரெவன்யூ பார்த்துட்டு அவங்க வந்து ஏற்கனவே அவங்க கிட்ட பர்ச்சேஸ் பவர் இருக்கு, ஹோல்டிங் கெப்பாசிட்டி இருக்கு, அவங்க பெருசா இண்டஸ்ட்ரிக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஸ்டூடியோ செட்டப்ல இல்லாத ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூசர்ஸ் மட்டும் ஆக்டிவா இல்லாம 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை கடன் வாங்கி படம் பண்ற ப்ரொடியூசர்ஸ்ன்னு சொல்லி அந்த ஆட்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அண்ட் இதுல வந்து டாப் டயர் 1 ஹீரோஸை தாண்டி நான் தியேட்ரிக்கல் ரெவென்யூ ப்ராஸ்பெக்ட் இல்லாத நிறைய ப்ராஜெக்ட்ஸுக்கு என்ஓசி கொடுக்கப்படும், அது டேக் ஆஃபும் ஆகாது. அந்த பிரச்சனையை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ தமிழ் சினிமாவில். ஸோ ஆஸ்பைரிங் ரைட்டர்ஸ், டிரெக்டர்ஸ், தயவு செஞ்சு எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் பெரிய ஹீரோக்கு தான் படம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. But this is the time for Tamil cinema to do content rich films. இப்போ நீங்கள் தெலுங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க அவங்க குடும்பத்துலேருந்தே 10 10 ஹீரோஸ் இருக்காங்க. கன்னடா அது எது எந்த மார்க்கெட்டுக்குள்ளேயுமே வராத ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு வேவ். மலையாளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா லாபம் சம்பாதித்து தரக்கூடிய multi faceted directors, actors, producers மட்டுமே ஒரு 35-40 பேர் இருக்காங்க. அவங்க மாசத்துக்கு ஒரு படம்னு விட்டாலே, அந்த 40 பேர் மாசத்துக்கு ஒரு படம்னு விட்டாலே அவங்களோட கேலண்டர் ஃபுல்லாயிரும். ப்ளஸ் லாக்டவுன் டயத்தில் அதிகபட்சமாக சம்பாதிச்சது மலையாளம் சினிமா தான், because of their regular tie-ups with OTT and how they manage to do low cost high returns project வந்து அவங்களால தான் பண்ண முடியும். வேற தமிழில் பெரிய ஹீரோஸ் எல்லாருக்குமே ரொம்ப, அதாவது இண்டஸ்ட்ரியோட வேல்யூவே டிட்டர்மைன், மற்ற இண்டஸ்ட்ரியோட வேல்யூவே டிட்டர்மைன் பண்ணுற மாதிரியான பெரிய பே இருக்கிற பெரிய ஹீரோஸ். ஸோ அந்த விதத்தில் இன்னைக்கு ஓடிடிஸ் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. எஃப்எம்எஸ், அதுக்கப்புறம் நம்ம சொல்லக்கூடிய audio rights, dubbing rights, remake rights, ஒரு படம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்தெந்த ஏரியாக்கள்லாம் சம்பாதிக்கலாம்னு ஒரு ரூட் இருக்குங்க, ஒரு லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் ஓடிடின்றதை வச்சு தான் பெரிய, அதாவது டிஜிட்டல் அண்ட் சேட்டலைட் ஒரு பெரிய ரெக்கவரின்னு மைண்டில் வச்சுட்டு தான் இன்னைக்கு ப்ராஜெக்ட்ஸ் காயின் ஆகிட்டு இருந்துச்சு. பட் அதுலேயுமே ஒரு பெரிய பிளாக்கேஜ் ஒன்று இருக்கிறதுனால, which is a very welcoming சேஞ்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா திரும்பவும் கண்டென்ட் ரிச் ஃபிலிம்ஸ், கண்டென்ட், ஏன்னா நீங்கள் திரும்ப திரும்ப நான் ஏன் விஜய் சேதுபதி ஒரு உதாரணமாக சொல்கிறேன்னா, பீட்சா, சூதுகவும், நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும், இப்படி back to back 3 films ஒருத்தன் கொடுக்க முடியுமா? அதுவும் ஆரம்ப காலத்தில் அப்படி அவரே வந்து ஒரு கம்மிங் ஆஃப் ஏஜ் டயத்தில் இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே தமிழ் சினிமாவில் ஆட்டோமேட்டிக்காக ஓடிடியில் படத்தை பார்க்காமையோ இல்லை படம் கண்டிப்பாக பெரிய ஹிட் ஆயிரும்ன்ற நம்பிக்கையிலையோ பெரிய தொகை கொடுத்து வாங்குறதை நிப்பாட்டிட்டாங்க. தனியார் OTT platforms, for example Disney plus Hotstar மாதிரி பெரிய நிறுவனமே இப்போ ஜியோ அக்வயர் பண்ணுற லெவலில் இருக்குது. இன்ஃபேக்ட் அக்வயரும் பண்ணிட்டாங்க. ஜியும் சோனியும் மர்ஜர்னு ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஓடிடிஸ் வந்து கதவை சாத்திட்டாங்கன்றதான் உண்மை. திரும்ப திறப்பாங்க, கரெக்டான நேரத்தில் திறப்பாங்க. அப்போ தான் அது ரெக்கவரி மாடலாக மாறும். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு landing cost of a project combined with the holding capacity of the producer with regard to what the OTT is ready to put for a ப்ராஜெக்ட்னு ஒன்று இருக்குல்ல, இந்த மேத்தமேட்டிக்கல் ஃபார்முலாக்குள்ளே ஒரு ப்ராஜெக்ட் அடங்கலை அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிக்கும். ஏன்னா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் படங்கள் முடிச்சு விற்காம இருக்கிற படங்களுமே easily, if I have to quote somebody like Dhananjayan, more than 50 to 75 films இருக்கும் ஈஸிலி. அதில் இந்த வருஷம் செகண்ட் ஹாஃப் ஆஃப் இந்த கேலண்டரில் தான் வந்து biggest of the biggest films வர இருக்கு. எல்லா டாப் ஹீரோஸோட படமும் இருக்கு. For example, we start with Ulaganayagan is got say Indian 2, super star Rajinikanth is got Vettaiyan, Ajith is got Vidaamuyarchi, Vijay is got GOAT, சிவகார்த்திகேயனுக்கு அமரனு, தனுஷ்க்கு ராயனு, ஜெயம் ரவி அவர்களுக்கு ஜீனி, கார்த்தி அவர்களுக்கு மெய்யழகன் மற்றும் நம்ம வாவாத்தியார், இப்படி எல்லா டாப் ஹீரோஸ்க்குமே செகண்ட் ஹாஃப்ல படம் இருக்குங்க. தங்கலான் ஃபார் சியான் விக்ரம், எவ்வளோ படங்கள் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ரிலீஸ் ஆனாலே அப்படி இருக்கும் calendar. And of course one of the biggest films Kanguva for Suriya. எல்லா ஹீரோஸ்க்குமே இந்த செகண்ட் ஹாஃப்ல படங்கள் இருக்கு. So how are they going to battle out and how are we going to make money out of it அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த எல்லா படங்கள்லையும் அஃப்கோர்ஸ் துருவ நட்சத்திரம் எப்போ வரும்ன்ற கேள்வி வேற ஒரு ஓரமாக இருக்கு. But let's wait and watch.